பிரகாசமாயிரும் இப்படின்னு எதுக்கு தாபத்துள்ள அருள அனுப்புவோம், அது பேசும்னா பளிச்சுன்னு விளங்குது. இது என்னது உலகத்துல அத்தனை பிராணி அனிமலை எடுத்து ஜூல போய் பார்த்துட்டு வந்து ஒவ்வொரு இடமா பார்த்த புராணங்கள்ல கற்பனை பண்ணுவாங்கல்ல, இது விளக்கமா இது என்னங்கிற தமாசா? அல்லாஹ்வுடைய ஆயத்தை வந்து கேலிக்குரியதா ஆக்கி விட்டார்கள் வருத, அது தெரியல உங்களுக்கு. இது இது கேலி செய்யறாங்கன்னு விளங்கல. இது யார் சொன்னா?
அன்பானவர்களே, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க விஷயமாக அந்த தப்சீர்ல இருக்குது. நீங்க மர்சால ஓதி கொடுக்கிற தப்சீர் ஜலாலைன்ல அப்படித்தான் இருக்குன்னாங்க. ஜலாலைன்ல என்ன இருக்குது அதான் இப்ப எடுத்திருக்கிறேன். என்ன துஹ்ஃபி ஃபி நஃப்ஸிக மல்லாஹு முப்தீஹி அப்படிங்கிறதுக்கு முதுஹிரஹு மின் மஹப்பத்திஹா அப்படின்னு இருக்கு. அதுக்காக வேண்டி என்ன, ஒரு ஆள் ஒருவர் நேசிக்கிறான்னு சொன்னா அது காமத்தினாலதான் நேசிப்பாங்களா, வேற நேசமே வராதா? ஏன் உங்களுக்கு சிந்தனை இப்படி போகுது? ஒரு ஆள் ஒரு நேசிக்கிறேன்னு சொன்னா திறமைக்காக, அதை பரிதாபப்பட்டு, ஏழ்மைக்காக, அவர் நல்ல குணத்திற்காக, எப்படி பல காரணங்களுக்குனால ஒரு நேசம் வரலாம்ல. இங்க ஏன் நேசம் வருதுன்னு கேட்டாக்கா, நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முறை பெண்ணை தானே முடிச்சு வச்சாங்க, இவங்க தான் முடிச்சு வச்சாங்க, பாதிப்பு ஏற்பட்டு போச்சு. அப்ப நம்மளால தானே பாதிப்பு நினைக்கிறாங்க. ஒரு பெண்ணை நேசிக்கிறான்னு சொன்னா பல காலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை கூட நேசிப்பாங்க, அதுதான் ஒரு மனித தன்மை. நீங்க ஏன் காம ஒரு விஷயத்தை கொண்டு வர்றீங்க? ஏன் உங்க சிந்தனை அப்படி போகுது? ஜலால அப்படியே போடுறாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஷஹ்வத் ஏற்பட்டுச்சு, ஜைனப் ரலியல்லாஹு மேல அப்படியே போட்டாங்க. மஹப்பத்துங்கிற வார்த்தை தானங்க. ஒருவரை ஒருவர் நேசிப்பது பல காரணங்கள். ஏன் நல்ல எண்ணம் கொண்டு வர முடியாதா? ஃபிக்ஹ் கிதாபுல தான் தப்பு தப்பா தீய எண்ணம் வச்சுங்க. Quran உடைய வசனங்கள் விஷயத்திலும் Hadhees விஷயத்திலும் கூட அப்படித்தானா? அல்லாஹ் கூறினதிலையும் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்திலையும் சஹாபா பெருமக்கள் விஷயத்திலையும் கூட இப்படி கொச்சைப்படுத்தணுமா? இப்படி அசிங்கமா பேசணுமா? இதோட வெளிப்படை ஜலால தான் வாட்சி காமிச்சேன், வேற என்ன இருக்கு? என்ன அசிங்கம் இருக்கு? மஹப்பத்துங்கிற வார்த்தை இருந்தாலும் அசிங்கமா? அதான் என்னுடைய கேள்வி. சார் அடுத்து பாருங்க, ஜலாலே ஜலாலே மாசம் ஓய்வு கொடுக்குறாங்களா? ஒண்ணு இல்லைன்னு ஆகி போச்சு. இல்லைன்னா ஜலாலே இல்ல, நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு காமத்தினாலதான் அப்படி செஞ்சாங்க அப்படின்னு தான் இருக்குது, தப்பா தான் எழுதிருக்குன்னு அவங்க கொண்டு வரணும். மஹப்பத்துங்கிற வார்த்தை இருந்தா என்னங்க? இப்ப இதெல்லாம் ஒண்ணும் புரிஞ்சுக்கிறங்க, மதஹப் விஷயத்தை உங்க சொல்றதெல்லாம் இப்படிதான் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிறணும். கொச்சைப்படுத்தணும்னே நினைக்கிறதுனாலதான் நல்லா டீசெண்டா சிந்திக்கலாம். சாலிம் ரலியல்லாஹு அன்ஹுவோட பிரச்சனை அப்படித்தான், அசிங்கப்படுத்தணும்னு திட்டம் போட்டுக்கிட்டு கடைசியில ஃபிக்ஹ் கிதாபு அப்படி இருந்துச்சு, இமாமுடைய கருத்து அப்படி இருந்துச்சு, கடைசி எங்க போச்சு? நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees வரைக்கும் போச்சு. இந்த அசிங்கம், இந்த ஆபாசம். அதான் நல்ல சிந்தனை வேணுங்கிறது. இப்ப நம்ம உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய Hadhees ஐ சொன்னோம், இதுக்கு எப்படி விளங்குறீங்கன்னு கேட்டோம். இன்னொரு Hadhees ஐ நம்ம சொல்றோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார் உம்மு சலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்க. உம்மு சலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய படுக்கையில படுப்பாங்க. அதே போல நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிட்டு இருக்கும் போது அவருடைய உடம்பிலிருந்து வியர்வை துளி முத்து முத்தா துளித்தது. உம்மு சலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எல்லாம் எடுத்து சேகரித்தாங்க. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழித்து கேட்டாங்க, என்ன செய்யறீங்கன்னு.
யார சொல்லல, இது அத்தியபுத்தி மிக நறுமணமிக்கவதா இருக்கிறது. நருஜு பரக்கத்தஹு லிசுபியானினா, எங்கள் குழந்தைகளுக்கு இதை நாங்க யூஸ் பண்றோம், அதுல பரக்கத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அசப்தி, நீங்க செஞ்சு கரெக்ட்னாங்க. இந்த Hadhees முஸ்லிம்ல இருக்குது. இப்ப இந்த Hadhees ஐ நீங்க எப்படி வழங்குறீங்க? கொச்சா விளங்க போறீங்களா, அசிங்கமா விளங்க போறீங்களா, அல்ல இமாம்கள் எப்படி விளங்குறாங்களோ அப்படி விளங்க போறீங்களா? இது அங்க கேள்வி. இமாம்களுடைய கருத்து பெறா வழங்கினா பிரச்சனை இல்லைங்க. அதை விட்டுட்டு போனா இமாம்கள் சொன்ன கருத்து ஆபாசம், ஃபிக்ஹ் ஆபாசம், அப்படியே போய் சரியான Hadhees ஆபாசம் அப்படிதான் வரும். அவன் ஆபாச களஞ்சியம் அப்படின்ற ஃபிக்ஹ் கிதாப காரணம் காட்டினவங்க கடைசியில புகாரி முஸ்லிம் அதே ஆபாசம் ஆக்கி கடைசியில இந்த Hadhees மருத்துவ கோஷ்டின்னு ஒண்ணு இருக்குதுல, அங்க கொண்டு போய் நிப்பாட்டணும். அங்க நிப்பாட்டின பிறகு அந்த Quran லயும் Quran லயும் விவகாரம் உள்ளதெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் இப்ப நான் பட்டியல் போடல, யோசிக்க ஆரம்பிச்சா வச்சுக்கிறோங்க. என்னங்க இது அநியாயமா இருக்குது, இப்படி இல்ல இருக்குது, அப்படி இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சா வைங்க. இன்னைக்கு சில பேர் அப்படிதானே, அந்த வசனம் இல்ல இந்த வசனம் இல்லைன்னு ஒரு கூட்டம் உண்டாயிருச்சு. அப்புறம் அங்க போகும், கடைசியில என்ன ஆகும், Quran வேணான்னு வந்துடும். நான் என்ன சொல்றேன், எதுவா இருந்தாலும் ஒழுங்கா செஞ்சீங்கிறேன். ஆபாச ஒரு சிந்தனையிலே யோசிக்க வேணாம். இப்ப அப்படிதான் போகுது, Hadhees ஏ அப்படிதான் வைக்கிறாங்க. இப்ப இந்த Hadhees ஏ நான் வச்சிருக்கிறேன், இது எப்படி புரிய போறீங்க? இமாம்கள் கருத்து பிரகாரமா உங்களுடைய ஆபாச கருத்து பிரகாரம் புரிய போறீங்களாண்டு. அடுத்து இவங்க ஒன்னொன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆரம்ப சொன்ன என்ன பார்த்து கேட்க வேண்டியதானே, நான் வாசிச்சு நான் வாசித்த வைக்கிறேன் அப்படின்னாங்கல்ல. நம்ம என்ன சொன்னோம், சரி நீங்க அர்த்தம் வைங்க அப்படின்னோம். இப்ப என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் வாசிக்கணுமான்னு கேட்டுக்கிறாங்க. வாசிக்கணும், ஏன்னா நீங்க தான் சொல்லிட்டீங்களே எளிமையா புரியும்னு சொல்லி. வாச ஒரு வசன வசனத்தை தானே வாசிக்க சொல்றேன், அங்கங்க விளக்கமான கேட்கலையில இருக்கிற Quran உடைய ஆயத்தை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, இவங்க எல்லாம் புரியுறாங்களா இல்லைன்னு பார்ப்போம். நீங்க தான் இமாமோட உதவி இல்லாமலேயே எல்லாம் புரிஞ்சுக்கிற முடியும். நீங்க வாசிங்க, உங்களால முடியும்ட்டீங்க, அவங்களாலதான் முடியாது, என்னால முடியும் அப்படின்னீங்க, நீங்க செய்யுங்க. குறிப்பா அந்த மூன்று வசனங்கள், வாரிசுரிமை சம்பந்தப்பட்ட மூன்று வசனங்களை அப்படி அர்த்தம் செய்யுங்க நீங்க, மக்கள்லாம் புரியட்டும். அடுத்ததாக ராஜி சொன்ன சொன்னிருக்காங்க, வந்தல மனசமாயி மான். ராஜி சொன்ன தப்புங்கிறான், அவர் Quran வசனத்தை தானே சொன்னாங்க, எதுக்கு சொல்றீங்க? Quran உக்கு எதிராக யுத்தம் போடுறது தப்பு தப்புங்கிறீங்களா, அந்த தப்பை நீங்க இப்ப பண்றீங்க, அதான சொல்றோம். ராஜிமாம் சுய சொந்த கருத்தா சொன்னாங்க, அல்லாஹ் வந்தல மனசமாய் மான்னு சொல்லியிருக்கிறான். இப்போ வானத்திலிருந்து தண்ணி இங்க வருதுங்க, பூமியில எந்த தண்ணி அங்க போகுதுங்க. இது ஒரு விஞ்ஞான முறைப்படாம நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா அல்லாஹ் Quran ல சொல்லும் பொழுது நான் பூமியில இருந்து வானத்திற்கு தண்ணி கொண்டு சொல்கிறேன், டைரக்டா சொல்லலாங்க. வேறு சில வசனங்கள் தாத்திர் ரஜஐ, நான் ஏற்கனவே சொல்லி காட்டேன், ஜமக்ஷரி கூட சொல்லியிருக்கான்னு சொன்னேன்ல, அந்த ஆயுன் பரா நம்ம புரியுறோம். ஆனா ராஜிமாம் என்ன சொல்றாங்க, தெளிவா அல்லாஹ் சொன்னது வானத்திலிருந்து இங்க இறக்குகிறான். வானம்ங்கிறது இங்க மேகம், சமங்கிற வார்த்தை பல இடங்கள்ல மேகத்தை யூஸ் பண்ணப்படுது. அது அவங்க Quran வசனத்துக்கு தானங்க விளக்கம் சொல்றாங்க, அவங்கள போய் ஏன் தப்புங்கிறீங்க? அவங்க சொந்த கருத்தா சொன்னாங்க, பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தாங்க.
அல்லாஹ்வோட வசனத்தை ஓதுனவங்களை போய் தப்பு பண்ணுங்க தப்பு பண்றாங்கிறீங்க. சொந்தமா சொன்னா பரவாயில்ல, அல்லாஹ் வசனத்தை ஓதுறாங்க, அல்லாஹ் அப்படி சொல்லி இருக்கிறான். அதே போல இன்னொன்னு, இப்போ நீங்க கேள்விதான் வைக்கிறீங்க கேள்விதான் வைக்கிறீங்க சொல்லலாம். ஆனா பார்வையாளர்கள் உலகத்திலே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் மக்கள் தெளிவாக புரிகிறார்கள், இவர்கள் கேட்ட கேள்விக்கு அங்கே பதில் இல்லை அப்படிங்கிறது. நான் என்ன கேள்விங்கிறீங்க, கேள்வி பதிலா நடக்குது. நான் தான் உங்களுடைய தலைப்பை மாத்துறீங்க. என்ன சொல்றீங்க? நீங்க ஒண்ணு சொல்லுங்க, உங்க இமாம்கள் என்ன சொல்றாங்க அந்த விளக்கத்தையும் சொல்லிருங்க. அது தப்பா ரைட்டா நான் சொல்றேங்கிறீங்க. தலைப்பாதான் மறுபடியும் படிச்சு பாருங்க தலைப்ப. தலைப்புல அங்க என்ன எழுதப்பட்டிருக்கு? Quran ஐயும் Hadhees ஐயும் இமாம்கள் உதவியின்றி விளங்க முடியும். விளங்க முடியுமா நான் கேட்கிறேன், உங்க கருத்தை சொல்லுங்க. அந்த இமாம் சொன்ன ரைட்டா இல்லையான்னு நான் சொல்றேன்டா தலைப்பாதான். இமாம்கள் சொன்ன கருத்து சரியா இல்லையா அப்படின்னு தலைப்பு வந்தா நானும் சொல்றேன், இமாம் இப்படி சொல்லி இருக்கிறாங்க, கருத்தார இந்த கருத்து வந்து சரியா தப்பா சொல்லுங்க அப்படிங்கலாம். ஏன்னா அப்படியா இருக்கு தலைப்பு. நீங்க சொல்லி இருக்கிறீங்க யாருடைய உதவி தேவையில்லை வழங்க முடியும் தர்ஜமா எழுதி இருக்கிறீங்க, அதுல உங்க கருத்தை வேற சொல்லி இருக்கிறீங்க, இதுல வேற நாங்களே புரிஞ்சோங்கிறீங்க. உங்கள்ட்ட தர்ஜமா எழுதியிருக்கிறீங்க, அதைத்தான் கேட்கிறோம். இமாம்களுடைய உதவி இல்லாமல் இதை நீங்கள் புரியவில்லை என்பது எங்க நிலைப்பாடு. இல்ல அவங்க இல்லாமலே புரியல நீங்க சொல்லிருங்க. அங்கேயே லா குசிமுங்கிற இடத்துல நீங்க என்ன எழுதுங்க, சத்தியம் செய்கிறேன். நீங்க எங்க இமாம்கள் உதவி இல்லாம எப்படி புரிஞ்சீங்க? அதே போல நீங்க ஹஜ்ஜுடைய மாதங்கள் மூன்று மாதங்கள்ங்கிறீங்க, இன்னும் அதுல ஒரு பொய் சொல்றீங்க. அந்த எழுத்துல நபிகள் நாயகத்தின் விளக்கத்தின் மூலம் புரிகிறோங்கிறீங்க. நபிகள் நாயகம் எப்படி விளக்கம் சொன்னாங்க சொல்லுங்க. உங்களுடைய எழுத்து பரதான் வச்சு கேட்கிறோம். இதெல்லாம் வாதம் இல்லையா? பதில் இல்லை என்பதற்கு பகரமாக இது வாதம் இல்லைங்கிறீங்க. எல்லாருக்கும் தெளிவா தெரிஞ்சதுதாங்க. ஏன்னா Quran உக்கும் Hadhees உக்கும் இமாம்களுடைய கருத்து சரியா தப்பா அப்படிங்கறதெல்லாம் தலைப்பு. அப்படியா நீங்க சொல்லலாம், நீங்க சொல்லுங்க விளக்கம், அது சரியா நான் முடிவு எடுக்கிறேன் நீங்க சொல்லலாம். அதான் தலைப்பு. உங்களால் விளங்க முடியுமாங்கிறது. விளங்க முடியும்னா சொல்லுங்களேன், உங்கள்ட்ட பதில் இல்ல. இமாமுடைய கருத்தை வச்சுதான் மொழிபெயர்த்திருங்க. நிறைய இடங்களை எங்களால் சுட்டி காட்ட முடியும். இப்ப அதுக்கு உங்க பதில் இல்லை, யதார்த்தம் அதான் பதில்ங்கனால நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா மக்கள் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இலாஹு வணக்கத்திற்குரியவன் நாயன் அப்படின்னு போட்டிருக்கிறீங்க. இந்த அர்த்தம் தப்பு இல்லைன்னு நானும் தான் சொல்றேன். இப்ப என்னுடைய வாதம் என்ன? இந்த அர்த்தத்தை எங்க இருந்து எடுத்தீங்க? எங்க இமாம்கள் சொல்லித்தான் எடுத்தீங்கிறோம். நீங்க என்ன சொல்லணும்? உங்க இமாம்கள் சொல்லி நான் எடுக்கலங்க, நானே இது புரிஞ்சங்க சொல்லுங்களேன். நீங்க தான் சரிங்களே, சரின்னா நானும் சொல்றேன். எங்க இமாம் சொல்ல விளக்கத்தையும் புரிந்திருக்கிறீர்கள். அதே போல இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விஷயத்துல சொன்னீங்க, அவங்க வந்து இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படி சொல்லிருக்காங்க. அதே போல இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பத்தியும் சொன்னீங்க. எதையுமே ஒழுங்கா பார்க்கணுங்க. அங்க அவர் வந்து ஃபிரௌன் வந்து கடைசி நேரத்துல என்ன வார்த்தை சொன்னாரோ அதை அல்லாஹு தஆலா Quran ல சொல்லி காட்டுறான்.
அது நான் வந்து ஈமான் கொள்றேன், கரக்குன்ற வார்த்தை அல்லாஹ் சொல்றான். அவருக்கு வந்து அந்த மூழ்கடிக்கும் பொழுதுதான் ஒரு வார்த்தையை சொல்றாரு, நான் ஈமான் கொள்றேன். பனு இஸ்ரவேலர்கள் ஈமான் கொண்டாங்கல்ல, அந்த ரப்ப நான் ஈமான் கொள்றேன். அதைத்தான் சொல்றாங்க. அவன் ஈமான் கொண்டான் கடைசி நேரத்துல, உண்மையில ஈமான் கொண்டான். ஆனா ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லங்கிறதான் பிரச்சனை. அந்த பேச்சுக்காக ஈமான் கொண்டான். அந்த நேரத்துல ரூஹ் பிரியும் போது இனி தப்பிக்க முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உண்மைதான் நினைக்கிறான், ஈமான் கொள்றான். கரக்கு அது மூழ்கும் பொழுது அந்த நேரத்துல எல்லாத்தையும் பாக்குறான், இனி ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு புரியுறான், ஈமான் கொள்றான். ஆனா அல்லாஹ் ஒப்புக்கொண்டானா இல்ல. இது இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய ஃபுத்துஹாத்துல் மக்கியாவிலே சொல்லி காட்டுறாங்க. ஹாவுலாயில் முஜ்ரிமூன் அர்போ தவாயிஃப், இந்த பாவிகள் நாலு வகையில் இருக்கிறார்கள். குல்லுஹா ஃபின்னார் லா யஹ்ருஜுன மின்ஹா, இவங்க எல்லாம் நரகத்தில் இருப்பாங்க, நரகத்தை விட்டு வெளியே வர மாட்டாங்க. வஹுமுல் முத்தகப்பிரூன் அலல்லாஹ், இவங்கெல்லாம் அல்லாஹ் விஷயத்துல பெருமை அடித்தவர்கள். க ஃபிர்அவுன் வ அம்சாலிஹி, ஃபிர்அவுனும் அவனே போன்றவர்களும், இவங்களுக்கெல்லாம் நிரந்தர நரகம் என்று இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபுத்துஹாத்துல் மக்கியாவில் எழுதியிருக்கிறாங்க. அல்லாஹ் சொன்னது உண்மை, அதை நம்ம மறுக்கலாமா? இல்ல ஃபிர்அவுன் அப்படிலாம் சொல்லலன்னு சொன்னா ஒரு வசனத்தை இல்லைங்க மறுத்துட்டோம். அவன் சொன்னது உண்மை, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா? ஏற்றுக்கொள்ளல. அது அதனாலதான் உங்க சொல்றாங்க நிரந்தர நரகத்திற்கு உள்ள அவன் இன்னும் கொண்டு வர்றாங்க. மிம்மன் இத்தஆ ருபூபிய்யா லினஃப்ஸிஹி, நானே ரப்பு என்று சொன்னவன் அவன். வ நஃபஹா அனில்லா, அல்லாஹ்வுக்கு சொந்தமானது அல்லாஹ்வுக்கு இல்லைன்னு சொல்லி எனக்குன்னு சொன்னவன். அதனால அவன் நிரந்தர நரகத்திற்கு சொந்தக்காரன்கிறத சொன்ன அந்த இமாமை பத்தி அவங்க முஸ்லிம் சொன்னாங்கிறீங்க.
ஜலாலைன் தப்சீர்ல வந்து இவங்க சொன்ன மாதிரி இல்லைன்னு இந்த அமர்வுல ஆரம்பிச்சாங்க. நம்ம ஜலாலைனை மட்டும் சொல்லல, மற்ற தப்சீர்கள்லாம் சொன்னோம், அதுக்கு பதில் இல்லை. தபுரி, பகவி, நசபி, பைலாவி இதுகள்ல எல்லாம் என்ன செஞ்சிருக்குது, அந்த ஜைனப் சம்பவத்தை அசிங்கமா எழுதியிருக்கிறாருன்னு சொன்னோம். அதுக்கு பதில் இல்லை, அது அது இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஜலாலைன்ல சொன்னாங்களே அது பாச்சும் உண்மையா? வழக்கம் போல எல்லாம் அந்த பாதி இப்னு சாக்கி இருக்கிறது தான், பாதியை விட்டுட்டு பாதியை மறைக்கிறது போன தலைப்புல சொன்னோம்ல. இதுல என்ன இருக்கு? இப்ப நம்ம ஜலாலைன்ல அவர் வாய்ச்சார்ல அடுத்து ஒரு வார்த்தை இருக்கு, அந்த ஒரு வார்த்தை கட் பண்ணி தேவையானது மட்டும் சொல்றாரு. என்ன சொன்னார் அவரு? முலுஹிருஹுமின் மஹப்பத்திஹா, அந்த ஜைனபின் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்தினார்கள். அன்பை வெளிப்படுத்தினார்கள். ஒரு காம பார்வை பார்க்கலாமா? சாதாரண அர்த்தம் தானங்க. அது தானங்க ஜலாலைன்ல சொல்றாருங்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? அடுத்து அப்படியே தொடர்ச்சியா அல்லவ் ஃபாரகஹா ஜைதுன் தஸவ்வஜுதுஹா, இந்த ஜெயிது இந்த பெண்ணை விட்டு பிரிந்து விட்டால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறலாமே என்று நினைத்தார்கள் இருக்கு. இது காமமா இல்லையா? முகப்பத்துனா சாதாரண முகப்பத்து. இந்த ஆளு புருஷனை ஒரு பொம்பளையை பார்த்துட்டு இவளை வந்து புருஷன் விட்டுட்டான்னு சொன்னா நான் கட்டிக்கிறேன் அப்படின்னா அது என்னது, காமமா முகப்பத்தா?
காமமும் சேர்த்து தான் ஜலாலைன்ல இருக்குது. அவர் என்ன பண்றாருன்னா அது அடுத்தடுத்து இருக்கிறதுல மறைக்கிறார். நம்ம பாப்போமே, எடுத்து சொல்லுவோமே, எந்த இதுவும் கிடையாது. நான் தான் போன தடவை சொன்னேன்ல, விட்டு ஆட்டிக்கு வாயில வந்தெல்லாம் சொல்ல வேண்டியதுங்கிறதுல இருக்கிறார். அப்ப ஜலாலைன்ல என்ன இருக்குன்னு கேட்டா காமமா தான் இருக்குது. அத்தனை தப்சீர்கள்லையும் இது காம கதையாகத்தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஜலாலைன்ல இல்லைன்னு மறுத்தாங்க, அதுலயும் அப்படித்தான் இருக்கிறது. அதை நான் வந்து பதில் பதிவு செஞ்சு கொள்கிறேன். அடுத்ததாக வந்து இப்ப சொல்லிவிட்டு ரெண்டாவது என்ன பண்ணார்னா, இப்பதான் ஒரு உம்மு ஹராமுடைய சம்பவத்தை இப்ப எடுத்து வாதமா வச்சிருக்கிறார். உம்மு ஹராமுடைய அந்த சம்பவத்தை, இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கிறது. அந்த கேரக்டர்லாம் விவாதங்களை விவாதமா தொடர்ந்தா எவ்வளவு ஆயத்துகள்ல அவங்களுடைய நற்குணம், நற்பண்புகள், ஒழுக்கம், பண்பாடு, அதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒழுக்கம் பண்பாட்டுக்கு யாரும் ஆதாரம் கேட்க மாட்டாங்க. கேட்டாங்கன்னா அதையும் சொல்லிக்கிறோம். அவ்வளவு ஒரு பர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க அவங்க வந்து உம்மு ஹராம்ங்கிற ஏத்த வீட்டுல போய் அவங்களுக்கு உபாதாங்கிற கணவரும் கூட இருக்கிறாரு. அந்த கணவர் இல்லாத நேரத்துல போறாங்க. போய் அவங்க பெட்ல போய் ரசூலுல்லாஹ் படுக்கிறாங்களாம். அவங்க பெட்ல வந்து வேர்வை என்னெல்லாம் வடியுது, அதை பிடிச்சி பாட்டில் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க என்கிற மாதிரிலாம் வந்து பேன் பார்ப்பாங்க தலையில. இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணோட கணவன் இல்லாத நேரத்தில் போனதான் இருக்குது. கணவன் இல்லாத நேரத்துல என்ன இருக்கு, ரசஹு இந்த தலையை கொண்டு அவங்க மடியில வச்சுக்கிட்டாங்கன்னு கூட இருக்குது. ஒரு பெண்ணுடைய மடியில கொண்டு தலையை வைத்துக் கொண்டு பேன் பார்த்தார்கள்னா இப்படி இருக்குமே. ஆனால் நாம தெளிவா ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், அது அவங்களுக்கு தெரிஞ்சு இருக்கிறது. அந்த புக்குல Quran Hadheesகள் Quran உக்கு முரண்படுமா அது எழுதியிருக்கும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இட்டு கட்டினது, இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்தை பறிக்கிறது. முஸ்லிம்ல இருந்தாலும் Quran உக்கு நேரடியாக மோதி ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்தையும் கெடுக்கக்கூடியதாக இருந்தால் இது ஏதோ ஒரு இஸ்ராயலியாத்தினுடைய கைச்சரக்கு உள்ள நுழைந்திருக்கிறது, யாரோ நுழைத்து இப்படி கேவலப்படுத்துவதற்கு எழுதிவிட்டார்கள். அதான் அதுக்கு ஆன்சர்ட்டோம். இது இமாம்களை நாங்க ஃபாலோ பண்ணல. இமாம்கள்லாம் அது முட்டு கொடுக்குறாங்க, ஆ போனா பரவாயில்ல, அது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் காசு, இதெல்லாம் காசு, அது அதான் உலா தக்ரபு ஜினாங்கிறான் அல்ல, ஜினாவுக்கு நெருங்காதீங்கன்னு. அதுல இல்லாம காசியத்து வரும், தனித்தன்மைங்கிறது தப்புக்கெல்லாம தனித்தன்மை வரும், நல்ல அமல்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு தனித்தன்மை வரும். ரசூலுல்லாஹ்வுடைய காசுன்னு சொல்லலாம், தகச்சத்து காசு அது மாதிரி சொல்லிட்டு போகலாம், கல்யாணத்துக்கு சொல்லலாம். விபச்சாரத்தை நெருங்காதங்கிறான் அல்ல, ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் விபச்சாரத்தை நெருங்கலான்னு அனுமதி கொடுத்தாங்கன்னா அது வந்து காசியத்தா, இது ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்புன்னு சொல்ல இயலாது. அப்ப இப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்கிறதுனால இது வந்து பொய் என்று நாங்கள் நிறுவி புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறோம், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. இதை பத்தி நம்ம Quran உடைய தமிழாக்கத்தில் எழுதியிருக்கிறோம். அது மாதிரி வந்து அந்த Quran கள் Hadhees உக்கு முரண்படுமா அப்படிங்கிற தலைப்புலையும் இதை போட்டு நிறைய காரணங்கள் எல்லாம் காட்டி தான் இது விவாதம் பண்றதை பண்ணுங்க, அதை விவாதமா பண்ணலாம். இப்ப இந்த Hadhees உக்கு விளக்கம் கேட்டாங்கல்ல, வாதம் வச்சுட்டாங்கல்ல, எங்க வாதம்? உங்க இமாம் சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹ் போய் அந்நிய பெண் மடியில படுத்து கிடந்தாங்க, பேன் பார்த்தாங்க என்று நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. உங்க இமாம்கள் அதை முட்டு கொடுக்கிறார்கள், கேவலப்படுத்துகிறார்கள், நாங்கள் அது பொய் என்று சொல்லுகிறோம் காரண காரியத்தோடு. முடிஞ்சா உங்களை ஃபாலோ பண்ணல, நாங்க இதுல இருந்து விளங்குற இமாம்.